ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவிருத்தத்தின் முப்பதாவது பாசுரம். வித்தியாசமான பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க. அன்னம் செல்வீரம் வண்டானம் செல்வீரம் தொழுது இறந்தேன் முன்னம் செல்வீர்கள் மறவேல் மின் மரவேல் மறவேல் மினோ கந்தன் கண்ணன் வைகுந்தனோடு என் நெஞ்சினாரைக் கண்டால் என்னை சொல்லி அவரிடை நீர் இன்னம் செல்வீரோ இதுவோ தகவென்று இசை மின்களே. அர்த்தமாக இருந்தான். அன்னம் செல்வீரம் வண்டானம் செல்வீரம். அன்னம்னா அன்னப்பறவை புரியுது, வண்டானம்ங்கிறது நாரை புரிதமான நாரை பறவைகள். அவெல்லாம் மேலே பறந்து போயின்னு இருக்காங்க. கற்பனை பண்ணிக்கோங்க. அன்னம் செல்வீரம் வண்டானம் செல்வீரம் தொழுது இற இறந்தேன் உங்களை எல்லாம் தொழுது ஒன்று யாசிக்கிறேன். தலைவி சொல்கிறாள். இது தூது மாதிரி இல்லை பாருங்க. அப்படி முன்னம் செல்வீர்கள் மறவேல் மினோ. நீங்கள்லாம் வேகமாக போயிட்டுருக்கீங்க. இதில் சி உங்களில் ஒருவர் முன்னாடி போயிடலாம், யாரும் முன்னாடி போகலாம். அது ஒரு நாரை பறவையாக இருக்கலாம், இல்லை ஒரு அன்னப்பறவையாக இருக்கலாம். யாரும் முன்னாடி போவீங்க. முன்னி முன்னம் செல்வீர்கள் மறவேல் மீனோ. என்னதை மறக்கக்கூடாது, வேறு ஒன்றும் இல்லை. மறவேல் மீனோ கண்ணன் வைகுந்தனோடு, அர்த்தமானது கண்ணனோடு வைகுந்தனோடு என் நெஞ்சினாரை கண்டால் நெஞ்சினாரை கண்டால் என்னுடைய நெஞ்சு என்னை விட்டு போய்விட்டது, ரொம்ப நாள் ஆயிடுது, அது பெருமாள்கிட்ட தான் இருக்குன்னு எனக்கு ஒரு ஒரு யோஜனை. ஒருவேளை முன்னம் செல்வீர்கள், யார் முன்னா முன்ன போகிறாலோ அவன் வந்து என் நெஞ்சினாரை அந்த பெருமானோடு கண்டால் என்னை சொல்லி என்ன ஞாபகப்படுத்துவோம், உன்னுடைய நெஞ்சு இந்த தலைவியினோடது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அப்படி என்னை சொல்லி அவரிடை நீர் இன்னம் செல்வீரோ. என்னை ஞாபகப்படுத்தி அந்த தலைவியிடன் பா தலைவியின் பக்கல் நெஞ்ச அவருடைய நெஞ்சமே நீங்கள் செல்லீரோ, நீங்கள் அவர்கிட்ட போவீங்களா? அதுதானே முறை. இது தகவும் இப்போ இவ்வளோ நாள் போகாமல் இருப்பது இது ஒரு நல்ல விஷயமா என்று இசை மின்களே. அந்த நெஞ்சை இசையும்படியாக செய்யுங்கள், என்னுடைய நெஞ்சை என்னிடம் திரும்பி வரும்படியாக செய்யுங்கள் அப்படின்னு அருமையான ஒரு ஒரு கற்பனை. ரொம்ப நல்ல பாசுரம் பாருங்க. நான் அதிகம் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அதாவது மேலே பறக்கிற அன்னப்பறவைகளையும் வண்டானத்தையும் தலைவி தொழுது இது மாதிரி இறைஞ்சுகிறாள், யாசிக்கிறாள். முன்ன உங்களில் முன்னால் செல்பவர்கள் கண்ணனோடு வைகுந்தனோடு என் நெஞ்சினாரை கண்டால். பாருங்க, நெஞ்சுக்கு மரியாதை கொடுக்குறான். என் நெஞ்சினாரை கண்டால் ஏன்னா பெரிய விஷயம், பரத்த பரத்தோட பரத்தத்துவத்தோடு இருக்கிறதுனால நெஞ்சுக்கு மரியாதை. என் நெஞ்சினாரை கண்டால் என்னை சொல்லி, என்னை ஞாபகப்படுத்துங்க, உங்களுடைய உரிமையான உங்களுக்கு உங்களுடைய உரிமையாளரான தலைவி அங்கே இருக்கிற என்னை சொல்லி அவரிடை நீ அவரிடை நீர் உங்கள் தலைவியிடம் செல்வீரோ அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு இன்னும் செல்வீரோ, இப்போ க இப்போ கிளம்புறீங்களா நீங்கள் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி அவங்க அவர்களை விட்டு இங்கே இருப்பது இன் இதுவோ தகவென்னு இசைவின்களே. அர்த்தமாக நினைக்கிறேன். பழ பாசனம் படிச்சுடலாமா? அன்னம் செல்வீரம் வண்டானம் செல்வீரம் தொழுது இறந்தேன் முன்னம் செல்வீர்கள் மறவேல்மினோ கண்ணன் வைகுந்தனோடு என் நெஞ்சினாரை கண்டால் என்னை சொல்லி அவரிடை நீர் இன்னும் செல்லீரோ. இன்னும் அவரிடம் போகவில்லையான்னு செல்லி இன்னும் போகவில்லையே, இது தகவும் என்று இசைவின்களே. அர்த்தமாக நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.